அப்போ நம்ம குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல உயரம் வளரணும், பார்ப்பதற்கு பலமாக இருக்கணும், ரொம்ப தொப்பையோடு உடல் எடையோடு இருக்கக்கூடாது, இளமையாக ஆரோக்கியமாக ஃபிட்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஆண் பெண் யாராக இருந்தாலும் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய உப்புச்சத்து சார்ந்த கழிவுகள் முழுமையாக உடலை விட்டு வெளியேறும்போது சிறுநீரக நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவதை பார்க்கலாம். சர்க்கரை நோயையும் கட்டுப்படுத்தி உடல் ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்க இந்த காட்டு யானம் மிகச்சிறந்த உணவாக இருக்கிறத பார்க்க முடியும். நம்ம டாக்டர் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய welness குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். அரிசி வகைகள் எவ்வாறு நம் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தொடர்ந்து நம்ம பேசி வருகிறோம். அரிசியை கொண்டு உணவில் கொண்டு வரக்கூடிய ஒரு சிறு மாற்றம் நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்துமாங்கிற ஒரு கேள்வி நம் அனைவரின் மனதிலும் இருக்கக்கூடிய கேள்வி. பொதுவாக நம்முடைய உடல் அப்படிங்கிறது நாம் உண்ணக்கூடிய உணவு அப்படிங்கிறது தான் இன்றைக்கு அறிவியல் பூர்வமான உண்மை. அதிகமான கொழுப்பு உணவுகளை சாப்பிடும்போது உடலில் கொழுப்பு சத்து மிகுந்து போகின்ற நோய்களும், அதிகமான புரத உணவுகளை சாப்பிடும்போது சிறுநீரகம் சார்ந்த நோய்களும், அதிகமான காரமான உணவுகளை சாப்பிடும்போது வயிற்றில் பித்த மிகுதியால் ஏற்படுகின்ற நோய்களும், வறட்சியான பதப்படுத்தப்பட்ட உணவுகளை சாப்பிடும்போது வாத மிகுதியால் ஏற்படுகின்ற நோய்களும், அதிகமான இனிப்பு உணவுகளையும் உப்பு உணவுகளையும் சாப்பிடும்போது கபத்தால் ஏற்படுகின்ற நோய்களும்னு விதவிதமான நோய்களால் நாம் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ நோய்களுடைய தன்மை அப்படிங்கிறது இன்றைக்கு ஏற்படுவதற்கான காரணம் ஒரு மனிதனுடைய உடல்ல நாம் சாப்பிடுகின்ற உணவுகள் நிச்சயமாக ஆரோக்கியத்தை நிலைநிறுத்துவதாகவோ அல்லது ஆரோக்கியத்தை சீர்குலைப்பதாகவோ இருக்கிறது அப்படிங்கிறதுல நம்மில் யாருக்கும் சந்தேகம் இல்லை. இருந்தாலும் என்ன உணவை சாப்பிட்றோம், ஏன் அந்த உணவை சாப்பிட்றோம், அந்த உணவை சாப்பிடும்போது உண்மையிலேயே நமக்கு பலன் இருக்கிறதா இல்லையாங்கிற கேள்வி நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கணும். அந்த ஒரு ஐயப்பாடை போக்குவதற்காகத்தான் அரிசி வகைகளை பற்றியும் அரிசி வகைகளுடைய நிரூபிக்கப்பட்ட மருத்துவ குணங்களை பற்றியும் நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பாரம்பரிய அரிசி வகைகளில் மிக முக்கியமான அரிசியாக நம்ம பார்க்கக்கூடிய காட்டு யானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரிசி வகையை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பேசப் போகிறேன். உடல் உறுதி, இன்றைக்கு ஒரு யானை பலம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய ஆசை. ஃபிசிக்கல் என்டியூரன்ஸ் அண்ட் ஸ்டாமினான்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம். பார்ப்பதற்கு இளமையாக இருக்கணும், பார்ப்பதற்கே உறுதித்தன்மையோடு இருக்கணும், உறுதியான வலிமையான நீண்ட நேரம் வேலை செய்யக்கூடிய பலம் வேண்டும் அப்படிங்கிறது நம்மில் நிறைய பேருக்கு உண்டு இல்லையா?
அந்த வகையில் அந்த ஒரு பலத்தை அடைய, அந்த ஒரு இலக்கை அடைய இன்றைக்கு நிறைய ஊட்டச்சத்து மாத்திரைகளையும் ஜிம்மில் போய் நிறைய ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய விஷயங்களையும் இளைய தலைமுறையும், ஏன் இன்றைக்கு நாற்பது ஐம்பது வயது இருக்கக்கூடிய இளைஞர்களும் இளம் பெண்களும் கூட செய்கிறத பார்க்குறோம். அப்போ இது சார்ந்த சிரமங்களை மாற்றி ஆரோக்கியமான வாழ்வியல் முறைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதற்கு இந்த காட்டு யானம் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா காட்டு யானத்தை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு அதோடைய பெயர் போலவே பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த உணவுன்னு சொல்லலாம். அப்போ நம்ம குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல உயரம் வளரணும், பார்ப்பதற்கு பலமாக இருக்கணும், ரொம்ப தொப்பையோடு உடல் எடையோடு இருக்கக்கூடாது, இளமையாக ஆரோக்கியமாக ஃபிட்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஆண் பெண் யாராக இருந்தாலும் நீங்கள் முதல்ல செய்ய வேண்டிய மாற்றம், உங்கள் உணவில் அரிசி உணவாக சாப்பிடுகின்ற மதிய உணவு இரவு உணவில் நீங்கள் காட்டு யானம் அரிசியை மாற்றினாலே போதும். இந்த ஒரு மாற்றம் சுலபமாக நம்மால் அடைய முடிவதை நம்ம பார்க்க முடியும். சிறுநீர் அகற்றின்னு சொல்லுவோம். இன்றைக்கு நம்ம நிறைய பேர் நம்ம எவ்வளோ தண்ணீர் குடிக்கிறோம், எந்த அளவுக்கு சிறுநீர் போகுது அப்படிங்கிறத பெரும்பாலும் புரிந்து கொள்வது கிடையாது. அதே போல் நம்மளுடைய ஈரலே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூன்று லிட்டர் அளவுக்கு அமிலங்களை சுரக்கிறத பார்க்குறோம். இவை உடலால் உறிஞ்சப்பட்டு உடல் முழுவதும் எடுத்து செல்லப்பட்டு கழிவாக வெளியேற்றப்படுவதை பார்க்கிறோம். அப்போ ஒரு ஒரு லிட்டர் தண்ணீர் நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா குறைந்தது ஒரு லிட்டர் உடலில் ஊறக்கூடிய அமிலங்களும் சேர்த்து ஒரு நாளைக்கு இரண்டு லிட்டராவது நம்ம உடம்புல இருந்து கழிவு வெளியேறணும். இந்த கழிவு நீக்கம் முழுமையாக நடைபெறுகிறதா அப்படிங்கிறதே நம்மில் நிறைய பேர் நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி. அந்த வகையில் உடலில் ஊறி இருக்கக்கூடிய உப்பான கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு முயற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சிறுநீர் அகற்றின்னு சொல்லுவோம். இன்றைக்கு இந்த காட்டு யானம் அரிசியை நாம் உணவாக பயன்படுத்தும் போது உடலில் இருக்கக்கூடிய உப்பு சத்துக்களும் மற்ற சத்துக்களும் உடலை விட்டு முழுமையாக வெளியேறுகின்ற ஒரு அழகான ஒரு ஆரோக்கிய மாற்றம் நடைபெறும் போது நம்முடைய ஆரோக்கியத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். ஏன் இன்னைக்கு நாற்பது வயதில் சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுது? ஏன் சக்கரை நோய் ஏற்படும் போது தைராய்டு சுரப்பி சரியாக வேலை செய்யலை, இரத்த அழுத்தம் கூடுதலாக இருக்கும்போது நமக்கு சிறுநீரக செயல்பாடு குறைந்து போய் நோய்கள் ஏற்படுகிறதுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய அணுக்கள்ல தேவையற்று நாம் சேர்க்கின்ற அந்த உப்புச்சத்துக்கள் தான் முப்பது வருடம் நாற்பது வருடத்தில் நமக்கு ஒரு நோயை உருவாக்குறத பார்க்குறோம். அப்போ பரம்பரை ரீதியாக சிறுநீரக நோய் வரக்கூடிய வாய்ப்பு எனக்கு இருக்குது அப்படின்னாலும் கூட நான் செய்ய வேண்டிய முயற்சி இன்றே என்னுடைய உணவில் வழக்கமாக சாப்பிடுகின்ற அரிசிக்கு பதிலாக இந்த காட்டு யானம் அரிசியை உணவாக பயன்படுத்துகின்ற ஒரே ஒரு மாற்றத்தை நான் செய்து பார்த்தேன்னா நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய உப்புச்சத்து சார்ந்த கழிவுகள் முழுமையாக உடலை விட்டு வெளியேறும்போது சிறுநீரக நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவதை பார்க்கலாம். அதே போல சிறுநீரக நோயாளிகளாக நம்ம வீட்டில் யாராவது இது வாரத்துக்கு இரண்டு மூன்று முறை டயாலிசிஸ் செய்து கொள்ளக்கூடியவர்களாக நாம் யார் இருந்தாலும் அவர்களும் இந்த காட்டு யானம் அரிசியை உணவாக பயன்படுத்தும் போது அடிக்கடி ஏற்படுகின்ற ஆரோக்கிய குறைபாடுகளும் சீர்கேடுகளும் இல்லாத ஒரு ஆரோக்கிய வாழ்க்கைக்கு நம்ம செல்றதை பார்க்க முடியும். இன்றைக்கு சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது இன்றைக்கு சர்க்கரை நோயுடைய மிகப்பெரிய சவால் என்ன? இன்றைக்கு உடல் ஆரோக்கியத்திற்காக நாம் சாப்பிடுகின்ற பெரும்பாலான உணவுகள் சர்க்கரை நோயை அதிகப்படுத்துவதாக இருக்கிறத பார்க்குறோம். அப்போ சர்க்கரை நோய் உடலில் அதிகமாகிறதுன்னு மருந்துகளுடைய தேவையும் இன்சுலின் ஊசி சார்ந்த தேவையும் நமக்கு அதிகமாகிறத பார்க்குறோம். அப்போ அந்த வகையில் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த வேண்டும், உடல் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க வேண்டும்ங்கிற ரெண்டு விஷயங்கள் இருக்கும்போது சர்க்கரை நோயையும் கட்டுப்படுத்தி உடல் ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்க இந்த காட்டு யானம் மிகச்சிறந்த உணவாக இருக்கிறத பார்க்க முடியும். இதய ஆரோக்கியம், இன்றைக்கு இதயம் தசைதான் அப்படிங்கிறத நம்மில் நிறைய பேர் உணருவதே கிடையாது. இதயம்ங்கிறது ஒரு உறுப்புன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியுமே தவிர அந்த உறுப்பு முழுக்க முழுக்க நம்மளுடைய கைகளுடைய தசை, கால்களுடைய தசை போலவே ஆன முழுமையான தசைகளால் ஆன உறுப்பு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த தசைகளால் ஆன உறுப்பு அப்படிங்கிறத எந்த அளவுக்கு பலமாக வைத்துக் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு இதய நோய்களோ நம்முடைய ஆரோக்கியமும் ஆயுளும் நீட்டித்து விடுவதை பார்க்க முடியும். அந்த வகையில் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு, இதய நோய்களை தடுப்பதற்கு, அதைவிட முக்கியமாக இதயம் சார்ந்த நோய்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு நேரடியாக ஆயுளை நீட்டிக்கொள்வதற்கு இந்த காட்டு யானம் மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். இந்த காட்டு யானம் அரிசியை உணவாக காலை, மதியம், இரவு ஏதேனும் வகையில் பொதுவாக நாம் பயன்படுத்தக்கூடிய அரிசியை விலக்கி காட்டு யானம் அரிசியை தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் போது நம்முடைய இதய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். எலும்பு மண்டல ஆரோக்கியம் அப்படிங்கிறது இன்றைக்கு உடலுடைய தசை ஆரோக்கியம் மட்டுமல்ல, எலும்பு மண்டல ஆரோக்கியத்திற்குமே இந்த காட்டு யானம் ஒரு மிகச்சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லலாம். நரம்பு மண்டல நோய்கள், தோல் ஆரோக்கியம், மலச்சிக்கல் தீர, மூளை ஆரோக்கியம், கண்கள் பலமடைய, இளமையாக இருக்க, மூளையுடைய சுறுசுறுப்பு, உடலுடைய சுறுசுறுப்பு, நோய் எதிர்ப்பு சக்தி, இவை அனைத்துக்கும் மேலாக ஆரோக்கியமான மாதவிலக்குன்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு ஏற்படுகின்ற, பெண் குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற மாதவிலக்கு கோளாறுகளை சீராக்க இயற்கை நமக்கு கொடுத்திருக்கின்ற மிகச்சிறந்த அருமருந்துகளில் ஒன்றாக இந்த காட்டு யானம் அரிசியை நம்ம சொல்லலாம். இந்த காட்டு யானம் அரிசியை ஒரு உணவாக பயன்படுத்துகின்ற ஒரு சிறு மாற்றமே நம்ம உடலை இளமையாக வைத்துக் கொள்வதற்கும் வலிமையாக வைத்துக் கொள்வதற்கும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கும் உதவி செய்கின்ற ஒரு அழகான சுலபமான வழிங்கிறத உணர்ந்து இதை தொடர்ந்து பின்பற்றி வந்தாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய welness guruji dr gowthaman. நன்றி, வணக்கம்.